ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி Sarasus Samayalல நாட்டுக்கோழி தண்ணி kuzhambu எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ இந்த தண்ணி குழம்புக்கு நான் இன்றைக்கி 1 கிலோ நாட்டுக்கோழி க்ளீன் பண்ணி நல்லா 3 சவுண்டு விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நல்லெண்ணெய் 1 டீஸ்பூன் விட்டு அதை நான் வந்து 3 சவுண்டு விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம மசாலாலாம் சேர்த்து கொதிக்க வச்சு kuzhambu ரெடி பண்ணிக்கலாம். நாட்டுக்கோழி, சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய் சின்ன சின்னதாக பல்லு பல்லாக நறுக்குனது கொஞ்சோண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கரம் மசாலா கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதில் வந்து மேஜராக நம்ம சின்ன வெங்காயம் வந்து நான் ஆல்ரெடி நல்லா உரித்து க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து நான் வதக்கிட்டு இருக்கேன். இந்த வதக்கிறதுலையே வந்து இப்போ தூள் சேர்த்துக்கிறோம். மல்லித்தூள், மிளகாத்தூள். மல்லித்தூள் வந்து இப்போ ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துறேன். அடுத்ததாக மிளகாத்தூளுங்கிறது இது வந்து கறி மசால் பொடி. இந்த கறி மசால் பொடிக்கு வந்து என்னென்ன தேவைன்னா இப்போ இதுக்கு தேவையான அளவு போடுறேன், நான் உங்களுக்கு அளவு சொல்கிறேன். இப்போ இதில் 2-2.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். கறி மசால் பொடியும் மல்லித்தூளும் போட்டு நல்லா வதங்கிட்டு இருக்கு. வதக்கிறதுக்கு வந்து ஒரு 2 டீஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயத்தை வதக்கிட்டா நல்லா kuzhambu வாசமாக இருக்கும். நான் இப்போ வதக்கின கடைசியில் வந்து நான் இந்த தூளை சேர்த்துருக்கேன். இப்போ ஆஃப் பண்ணிடுவோம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்குவோம். இப்போ இந்த தூளுக்கு என்னென்ன தேவைன்னா, மல்லி 1 கிலோவுக்கு, மிளகாய் 1/2 கிலோ, காரம் ரொம்ப கம்மியான மிளகாயாக இருந்துச்சுன்னா நீங்கள் 600 கிராம் எடுத்துக்கலாம். சீரகம் 100 கிராம் எடுத்துக்கலாம். மல்லியை லேசாக வறுத்துக்கோங்க. சீரகத்தையும் அதே மாதிரி கருக விடாமல் லேசாக வறுத்துக்கங்க போதும். மிளகாயை நல்லா வெயிலில் காய வச்சுக்கோங்க. கருவேப்பிலை ஒரே ஒரு கைப்பிடி காஞ்சது நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அந்த கருவேப்பிலை போட்டுக்கங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு 4 மஞ்சள், விரலி மஞ்சள் 1 2 தட்டிட்டு அதையும் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு இதோடு சேர்த்து நீங்கள் 1 கிலோ அளவுக்கு அரைச்சிட்டு வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து kuzhambu, கிரேவி, குருமா எல்லாத்துக்குமே நீங்கள் வெஜிடபிள் குருமா எல்லாத்துக்குமே நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். மட்டன், chicken, Non veg க்கு எங்கள் ஏரியாவில், நான் வந்து கரூர் இந்த கொங்கு ஏரியாவில் வந்து இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. நாங்கள் இதை எப்பயுமே அரைச்சி வச்சுருப்போம். சாம்பார் தூளுக்கு வந்து யூஸ்வலாக நம்ம வந்து மல்லி கம்மியாகவும் மிளகா அதிகமாகவும் போடுவோம். ஆனால் இதுக்கு வந்து மல்லி அதிகமாகவும் மிளகா கம்மியாகவும் போட்டிருக்கோம். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் தாளிக்கும் போது போட்டுக்குவோம். தேங்காய் விழுது, இந்த தண்ணி குழம்புக்கு வந்து தேங்காய் விழுது கொஞ்சம் கம்மியாக இருந்தால் போதும். இந்த தேங்காய் விழுதில் பட்டை, சோம்பு, கசகசா இதை நான் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். கரம் மசாலாவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். சோம்பு, பட்டை, கிராம்பு தாளிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம், அப்புறம் உப்பு தேவையான அளவு. நல்லெண்ணெய் தாளிக்கிறதுக்கு வந்து அது மாதிரி தண்ணி குழம்புக்கெல்லாம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நான் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். தாளிக்கிறதுக்கு கடாய் போட்டுறேன். இப்போ நான் இந்த பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். நீங்கள் chicken வெந்திருக்கிறதுனால ஒரு பெரிய குண்டா, வானொலி இந்த மாதிரி கூட ஏதாவது வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் விடுறேன். கோழி குழம்புக்கெலாம் வந்து நல்லெண்ணெய் விட்டு தாளிச்சா தேவையான அளவு ஊற்றிக்கோங்க நல்லெண்ணெய். நான் இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காயட்டும். chicken குழம்புக்கு பட்டை, சோம்பு, கிராம்பு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தாளித்து விட்றேன்.
இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்ததாக கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை வதக்கி கிரேவியாக அரைச்சி வச்சுருக்கிறதுனால தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக போட்டால் போதும். நீட்டமாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் வதங்கும் போதே சும்மா ஒரே ஒரு தக்காளி சின்னதாக போட்டால் போதுங்க. அதிகமாக போட்டால் அந்த நாட்டுக்கோழி kuzhambu வாசத்தை இறக்கிடும். மல்லி இலை இப்படியே கொஞ்சம் போட்டுக்கலாம். ஃபைனலாக மறுபடியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்ததாக இந்த எண்ணெயிலே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அந்த chicken வேக வைக்கும்போது ஒரு டீஸ்பூன் போட்டு வேக வச்சுருக்கேன். அதனால் இப்போ கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இப்போ போட்டுக்கிறேன். இப்போ இதோட இந்த மஞ்சத்தூள், உப்பு லைட்டாக போட்டிருக்கேன். மறுபடியும் நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். போட்டு வேக வச்ச சிக்கனை இப்போ நான் இதோட சேர்த்துறேன். அடுத்ததாக அந்த தேங்காய் சின்ன சின்னதாக நறுக்கி ரொம்ப ஸ்லைஸாக நறுக்குனா இந்த குழம்புல போடுற தேங்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் சுக்கா, chicken எல்லாத்துக்குமே வந்து தேங்காய் நறுக்கி போட்டால் டேஸ்ட் கொடுக்கும். நான் இப்போ இந்த சிக்கனை வந்து நான் முன்னாடியே நல்லா வதக்கிட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதனால் திருப்பி வந்து ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை. இப்போ அந்த இஞ்சி பூண்டெல்லாம் எல்லாம் இதில் சேர்ந்த உடனே இப்போ நான் அந்த அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா வந்து இதில் சேர்த்த போகிறேன். kuzhambu கொதிச்சதுக்கப்புறமா நல்லா தண்ணி மாதிரி வரணும். அதனால் வந்து தண்ணி வந்து நீங்கள் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக இந்த குழம்புக்கு தேவையான உப்பு நான் சேர்த்துட்றேன். இப்போ நான் தூள் வந்து போட்டு அரைக்கும்போது கொஞ்சம் கம்மியாக தான் போட்டு அரைச்சிருக்கேன். மறுபடியும் பத்தலைன்னா நம்ம பார்த்துக்கிட்டு கறி மசாலா பொடி இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா அரைக்கும் போதே அதிகமாகிடுச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நம்ம வந்து தேவைப்படுறப்ப கொதிச்சதுக்கப்புறமா டேஸ்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தேவைன்னா சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் கரம் மசாலா நமக்கு தேவையான அளவு கொஞ்சம் பட்டை சோம்பு போட்டு தேங்காயில் அரைச்சிருக்கேன். இருந்தாலும் கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இது சேர்த்ததுக்கப்புறமா கறி ஓரளவுக்கு ஒரு 75% வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் அந்த மசாலாலாம் பச்சை வாடை போகணும். இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்து இறக்கிக்கலாம். இப்போ இந்த நாட்டுக்கோழி தண்ணி kuzhambu இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. chicken உம் நல்லா வெந்துருச்சு. தேங்காய் வந்து இதுக்கு ரொம்ப கம்மியாக ஊற்றினா போதுங்க. ஒரு கிலோவுக்கு வந்து சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தேங்காய் விட்டிங்கன்னா போதும். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை. ஒரு கொதி வந்தால் போதும், kuzhambu இறக்கிடலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு இறக்கிட்டா நாட்டுக்கோழி kuzhambu ரெடி. இப்போ இந்த kuzhambu நல்லா கொதிச்சிருச்சு. 5 நிமிஷத்துக்கு தேங்காய் ஊற்றிட்டு 5 நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நாட்டுக்கோழி தண்ணி kuzhambu ரெடி. இப்போ இந்த சளி பிடிச்சிருக்கவங்களாம் நாங்களாம் என்ன பண்ணுவோன்னா, சளி இருக்கும்போது இதை அப்படியே சும்மாவே ஒரு டம்ளரில் ஊற்றிட்டு சாப்பாடெலாம் போடாமல் அப்படியே குடிச்சிட்டா சளி சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன் ஊற்றிட்டு குடிப்பாங்க நாட்டுக்கோழி kuzhambu. இப்போ இதில் கொஞ்சம் மேலால் மல்லி இலை தூவிக்கிறேன். நல்லா கம கம வாசமான நாட்டுக்கோழி தண்ணி kuzhambu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் சொல்கிறீங்க.